வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I'm in love with villainess episode four தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மேஜிக்னா என்ன? மேஜிக் தான் இந்த உலகத்திலே ஒரு அட்வான்ஸ்டு சிஸ்டம் மாதிரி. அதுக்காக நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அந்த சார் என்ன சொல்லுவார்னா, மேஜிக் இந்த ஸ்டோன்ஸ்னால தான் மேஜிக் டூல்ஸ் எல்லாம் உருவாயிருக்கு. இந்த வேண்டு கூட இந்த மேஜிக் ஸ்டோன்ஸ்ல இருந்து தான். ஸோ மேஜிக் ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. மைனிங்கு, அதோட டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது வந்து அரோஷி அப்படிங்கிற ஒரு கம்பெனி. உடனே கிளார் வந்துட்டு அது லேனேவோட கம்பெனி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. ஸோ இன்னைக்கு வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேஜிக்கை வந்து எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட டார்கெட்டை நீங்கள் மான்ஸ்டர்னு நினச்சிக்கிட்டு மேஜிக் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ரே என்ன நினைப்பானா, இந்த மேஜிக் ஸ்டோன் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்பவே மான்ஸ்டரும் உருவாயிடுச்சு. அது மேஜிக் ஸ்டோனை சாப்பிட்டு சாப்பிட்டு அது பெரிய உருவமா மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. உடனே மிஷா வந்துட்டு மேஜிக் முடிச்சுட்டு திரும்பி பாப்பா. நீ ஏன் காலையில இருந்து இப்படியே உட்கார்ந்துருக்கறே, ஏதாவது பண்ணு அப்படிங்கும்போது டக்குன்னு அது மேஜிக் பண்ணோன்னா அப்படியே பறந்து போய் அந்த டார்கெட்டை அடிச்சு உடைச்சிடும். உடனே எல்லாரும் ஆன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ நான் பாட்டுக்கு தெரியாம பண்ணிட்டேனே, இவ்வளோ பவர் வரும்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு ரே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னால இருந்து ஒரு நெருப்பு வந்து வர ஆரம்பிக்கும். வந்து அந்த டார்கெட் அப்படியே உடைச்சிடும். பார்த்தோன்னே திரும்பி பார்த்தா அந்த கிளார் தான் நின்னுக்கிட்டு கெக்க புக்கே கெக்க புக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அதோட கேவலமான சிரிப்பை. உடனே என்ன ரொம்ப ஓவரா பண்ணிக்காத, உன்னை நீ பெருமையா நினைச்சுக்க வேணாம், ஒரு டியூவல் கேஸ்டா இருந்தா கூட உன்னால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. உடனே ரே திரும்பி கிளாரை பார்த்துட்டு, கிளார் புள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு அவளை கத்திக்கிட்டே ஓடும். சபா இவ ஏன் இந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்றா அப்படிங்கும் போதே அடுத்தே அந்த சார் வந்துட்டு மேஜிக் ஒரு ஆர்ட் மாதிரிமா, அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா கிளாரும் சரி சார் சரி சார் அப்படிங்கிற மாதிரி மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கும். என்னன்னு ரேவை திரும்பி பாப்பா, இல்லை சாரை வந்து நீங்கள் மரியாதை கொடுத்து பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவ சொல்லுவா. உடனே ஆமா இல்ல பின்ன டொரிட் சார் வந்து இருக்கிறதுலே மேஜிக்கை வந்து அவர் தான் உருவாக்குனாரு, உன்ன மாதிரி காமனருக்கெல்லாம் இது புரியாது, எனக்கு புரியும். இந்த உலகமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் மேஜிக்கை உருவாக்கி அவரோட தோல்ல தாங்கி ஒரு விடிவெள்ளி மாதிரி வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவா. நிஷா உடனே எனக்கு இவங்க ரெண்டு பேருமே யாருன்னு தெரியாது அப்படின்னு அந்த பக்கமா போயிடும். அடுத்தே டொரிட் சார் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு ஆட்ரிபியூட்ஸ் பத்திலாம் விளக்க போறேன். எர்த்தை விட சில நேரம் வந்து அந்த விண்டு பெருசா இருக்கலாம், விண்டை விட வாட்டர் பெருசா இருக்கலாம், சில எக்ஸப்ஷன்ஸும் இருக்கு இதுல, எது வேணாலும் எதை விட வேணாலும் பெருசா இருக்கலாம் சில நேரத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அடுத்து இப்போ பாருங்க, நான் ஒரு எர்த்தை உருவாக்குறேன், இதில் கிராக் வர வைக்கிறதுக்கு நான் நெருப்பை கொடுக்குறேன், இதை ஹீல் பண்ணுறதுக்கு நான் வாட்டர் மேஜிக்கை யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஒருத்தவங்கள உயிரோட மட்டும் கொண்டு வர முடியாது இந்த மேஜிக்னால. இந்த விண்டு மேஜிக் வந்து மற்ற மற்ற அட்ரிபியூட்டோட ஒரு சப்போர்ட்டிவ் ரோலில் தான் இருக்கும் எப்பயுமே. இப்போ நான் ஃபயர் மேஜிக்கோட வின் மேஜிக்கை சேர்க்கும் போது அதுக்கு ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வாட்டர் மேஜிக்கோட நான் வின் மேஜிக்கையும் வேற ஏதாவது கலந்தா அதில் ஹீலிங் கேப்பபிலிட்டிஸ் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ யாருக்கெல்லாம் வந்து விண்ட் ஆட்ரிபியூட் மட்டும் தனியாக இருக்கோ அவங்க என் கூட வாங்க, ஏன்னா என்னால் அதை வந்து சரிவர செய்ய முடியாது. அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, அவரால் மூணை மட்டும் தான் நல்லா செய்ய முடியும், அதுல விண்டு வந்து எக்ஸப்ஷன், அவரால் நல்லா செய்ய முடியாது அதை. அடுத்து எல்லாரும் மேஜிக் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ரே வந்து ஒரு வால் உருவாக்குவாளா, பின்னாடில இருந்து இந்த கிளார் வந்து நெருப்பை வச்சு அதை அடிக்கும். திரும்பியும் வால் உருவாக்குவா, நெருப்பை வச்சு அடிச்சு ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டே இருக்குங்க. அப்ப அங்க வந்து இந்த ராடும் யூவும் வந்துட்டு பரவாயில்லையே நல்ல படிஸ் ஆயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னோடனே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவளை எனக்கு சுத்தமா பிடிக்காது, இவ தான் என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே ராடு வந்துட்டு கேட்டியாரே அப்படின்னோடனே எனக்கு தெரியும், அதனாலதான் எனக்கு கிளாரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லும். உடனே கிளார் வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, தானே எங்க அப்படின்னோடனே தானே டொரிட் கூட இருக்கான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே யூ வந்துட்டு நீ சூப்பரா மேஜிக் பண்றரே, நல்லா பண்ற, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னோடனே கிளார் வந்து அவங்க எப்படி உன்னை பாராட்டுறாங்க, கொஞ்சம் தான் சிரிச்சா என்ன பண்ணோன்னே நீங்க பாராட்டினா மட்டும்தான் நான் சிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசும். அடுத்தே ராடு யூவும் அடுத்த வாரம் ஒரு நைட்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது, அதுல நீங்க கலந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ரேக்கு அப்பதான் ஞாபகம் வரும். நைட்ஸ்னா யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள ஏதாவது சண்டை வந்தா ரிசால்வ் பண்ணி வைப்பாங்க, அதே மாதிரி அவங்க தனி ஆர்கனைசேஷன் மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த கேம்ல கலந்துக்கிட்டோம்னா நம்ம வந்து அங்க உள்ள பிரின்ஸ் கூடலாம் தனியா வந்து சேரலாம் அப்படின்னோடனே ராடு வந்து உன்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டே தெரியலையே என்னாச்சு அப்படின்னு ரே கிட்ட கேட்கும்போது நீ வந்து டக்குன்னு நான் தான் அந்த நைட்டு கிளாரை காப்பாத்துற நைட்டா மாறலாம்ல அதுல கலந்துக்கிட்டேனா அப்போனோன்னா அவன் நினைச்சு பாப்பா, நினைச்சாலே ஜிவ்வுன்னு ஏறுதே அப்படின்னோடனே டக்குன்னு வந்து என்னை பத்தி ஏதோ தப்பு தப்பா தானே நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கிளார் வந்து திட்டிட்டு இருக்கும். உடனே நீ என்ன யோசிச்சாலும் சரி நான் அந்த எக்ஸாம்ல கலந்துக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளார் சொல்லும். உடனே ரே என்ன நினைச்சு பாப்பானா இப் ஃபர்ஸ்ட் அவளை நைட்டா நினைச்சு பாப்பா, இப்போ வந்து கிளாரையே நைட்டா நினைச்சு பாப்பா. உடனே இந்த கிளார் வந்துட்டு என்னை பத்தி தப்பு தப்பா தானே நீ ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்க ஐயய்யா அப்படிங்கிற மாதிரி அவ சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப சடனா பூமியே அதிர்ற மாதிரி இருக்கும். என்னடா நிலநடுக்கம் எதுவும் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு திரும்பி பார்த்தா ஒரு பெரிய சோப் பபுள் இருக்கும். அதை மான்ஸ்டர்னு வேற சொல்லுவாங்க. எத்த தண்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த டொரிட் சார் வந்துட்டு எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கிளார் வந்துட்டு இங்கேயே நீ நின்னுக்கிட்டு இருக்க நீ வா அப்படின்னு சொல்லி ரேவை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. ஆனா ரே அதை கண்டுக்காம இந்த பக்கம் ஓடாம அந்த சார் பக்கமா போவா. அந்த சார் உடனே நீ எதுக்குமா இங்க வந்த, நானே இதை பாத்துக்குவேன் அப்படிங்கும் போது இல்ல உங்களால விண்ட் ஆட்ரிபியூட்டை ஒழுங்கா யூஸ் பண்ண முடியாதுல்ல அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அந்த மான்ஸ்டரை சுத்தி ஒரு ஃபயர் வாலை உருவாக்கிடுவா. உடனே அந்த டொரிடு எப்படிமா இவ்வளோ ஃபாஸ்டா நீ இதை உருவாக்கணும் அப்படின்னோடனே இதுதானே என் பொழப்பே, கேம்ல இதைத்தான் உட்காந்து அத்தனை வாட்டி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. சார் சீக்கிரமா எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் ஒன்னா வந்து மேஜிக்கை வந்து அது மேல செலுத்த சொல்லுங்க, அப்பதான் அதை அழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கூப்பிட சொல்லுவா. எல்லாரும் மேஜிக்கை அது மேல அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த வாலெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். அது மேலே அனுப்புங்க, ஃபயர் அனுப்புங்க அப்படின்னு அந்த சார் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. டக்குன்னு பார்த்தா அதுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடும். ஓ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிரும். கத்துனோன்னே அது வந்து ஒரு மாதிரி அந்த சவுண்டே கேட்க முடியாதபடி இருக்கும். எல்லாரும் காதை பொத்திட்டு கீழே உட்காந்துருவாங்க. அப்ப அந்த டொரிட் என்ன சொல்லுவாருன்னா அது வந்து உங்களை வந்து த்ரெட்டன் பண்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் சவுண்டு கொடுக்கறது, பயந்துராதீங்க அப்படிங்கும்போது ரே வந்துட்டு சுத்தி சுத்தி எல்லாரையும் திரும்பி பாப்பா. ராடு யூவால கூட அந்த சவுண்டுல மூவ் ஆகவே முடியாது. இப்ப நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவ மேஜிக் யூஸ் பண்ணலான்னு போகும்போது அவ வாலிலேயே நிறைய மேஜிக்கை யூஸ் பண்ணிருப்பா. ஐயோ எல்லா மேஜிக்குமே யூஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லும் போதே அது நிறைய கையை கையை உருவாக்கி எல்லா மனுஷங்களையும் புடிச்சு புடிச்சு வச்சிரும். அவளையும் புடிச்சு வச்சுக்கும். ஐயோ கேம்ல நடந்த மாதிரியே இங்கேயும் நடக்குதே, கேம்லயும் இப்படிதான். அவளை காப்பாத்துறதுக்காக மூணு பிரின்ஸுமே ஓடோடி வருவாங்க. இந்த நேரத்துல டக்குன்னு பார்த்தோன்னா இவங்க மூணு பேரையும் கூப்பிடாம வேற யாரை கூப்பிடுறது அப்படிங்கும்போது இவன் மிஸ் கிளார் என்னை காப்பாத்துங்க அப்படிங்கும்போது திரும்பி பார்த்தா அவளும் அதுலதான் மாட்டிக்கிட்டு இருப்பா. அப்ப அது கிளாரை நல்லா சுத்தி கீழே தூக்கி போட்டுரும். சபா ஏற்கனவே இது கத்துன கத்துல என் காது போச்சு, இப்ப என் உடம்பு போச்சு, என்னால நடக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவ புலம்பிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருப்பா. இப்ப டக்குன்னு வந்து தானே அவளை புடிச்சிட்டு என்னாச்சு உனக்கு, ஒன்னும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க எல்லாத்தையும் காப்பாத்தலாம் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு அவ என்னோடது ஃபயர் ஆட்ரிபியூட் ஆச்சே, நம்மளால எப்படி முடியும் அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடி ஓடி அது மேல மேஜிக்கெல்லாம் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பறந்தெல்லாம் வந்து மேஜிக்லாம் விட்டுக்கிட்டு இருப்பா. உங்களால முடியும் உங்களால முடியும் அப்படிங்கிற மாதிரி ரே இங்கிருந்து வேற கத்திக்கிட்டே இருக்கும். உடனே அவ ஃப்ளேம் லான்ஸ் அப்படின்னு கத்திட்டு வருவா. அவனும் என்சாண்ட் விண்ட் அப்படின்னு கத்திட்டு வந்து டக்குன்னு ஒரே நேரத்துல மேஜிக்கை விடுவாங்க பாருங்க. அந்த கோர் மேஜிக் ஸ்டோன் இருக்குல்ல, அது டப்பு டப்புன்னு உடைய ஆரம்பிச்சிரும். அதோட அந்த மான்ஸ்டர் வந்து செத்து போயிடும். சபா முடியல அப்படிங்கிற மாதிரி கிளார் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தானே ஏதோ பேச வருவான். அப்ப சுத்தி உள்ளவங்க எல்லாம் ஓடி வந்து எங்களை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க இல்லைன்னா நாங்க உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த ரே வந்து அந்த பக்கமா சைடுல என்னத்தையோ போய் தேடிக்கிட்டு இருக்கும் அந்த காட்டுக்குள்ள. என்னன்னு பார்த்தா ஒரு குட்டி மான்ஸ்டர் இருக்கும். இங்க பக்கத்துல வா அப்படின்னு அது பயந்துகிட்டே இருக்குமா. பக்கத்துல வா, அது வந்து உன்னோட அம்மா தானே, என்னை மன்னிச்சிடு, நாங்க எல்லாரும் சேர்ந்து அதை அழிச்சிட்டோம் அப்படின்னோடனே ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் அது. உடனே அவ அவ தலையை தடவி கொடுத்துட்டு இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃபேமிலி, நான் உன்னோட அம்மாவா இருக்கேன், பயப்படாத என்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வச்சு அமுக்குவாளா. அதுக்கு உடனே அது புரிஞ்சிரும். உடனே ரேல் ரே அதுதான் இன்னும் இனிமேல் உன்னோட பேரு அப்படின்னு அவ சொல்லுவா. அதுவும் உடனே ஐயா ஐயா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப ரே அந்த பக்கமா திரும்பி பாப்பா. கிளார் வந்து தானே பின்னாடி ஓடி வந்து ரொம்ப thanks, அப்ப மட்டும் நீங்க இல்லைன்னா என்னால அந்த மான்ஸ்டரை அழிச்சிருக்கவே முடியாது அப்படின்னோடனே நீ தான் நல்லா பண்ண அப்படிங்கிற மாதிரி அவன் தலையை தடவி கொடுக்க நேரமா பார்த்து இந்த ரே வந்து எதுலயோ மிதிச்சு சவுண்டை கொடுத்துரும். அவளை பார்த்தோன்னா அவ பக்கத்துல இந்த கிளார் ஓடி வந்துட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அடிபட்டுருச்சா உனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. நான் நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சம்மந்தமே இல்லாம அது ஏதோ பிளாக பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும். இவ உடனே என்ன உளறிட்டு இருக்க, உனக்கு ஏதோ ஆச்சோ நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என் மேல உங்களுக்கு பாசம்லாம் வந்துடுச்சா அப்படிங்கிற மாதிரி அது பேசும். உடனே அவன் நீங்க தான் நல்லா பண்ணீங்க அப்படிங்கும் போது கிளார் வந்து இல்ல இல்ல நீ மான்ஸ்டர் ஒரே இடத்துல புடிச்சு வைக்கலன்னா இதெல்லாம் நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப மிஷா வந்து இங்க வாங்க ரே கிளார் அப்படின்னு கூப்பிட்டோன்னா அங்க போயிடுங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் சனோரா காய் சரிகத்தோ கோசைமஸ்.